நமது Rusikkalam Vanga season டூல திருத்தலமும் திருவருளும் நிகழ்ச்சியில இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நம்மள திருமதி Yogambal Sundar அவர்கள் எந்த சன்னிதானத்துக்கு கூட்டிட்டு போக போறாங்க, எந்த தெய்வத்துடைய சிறப்பு அம்சங்களெல்லாம் சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். அதோடு மட்டும் இல்லாம அந்த தெய்வத்துக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதமும் செஞ்சு கொடுக்க போறாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஈசிஆர் ரோட்ல இருக்கக்கூடிய முகையூர் அப்படின்ற ஒரு கிராமத்துல அமைந்திருக்கும் ஸ்ரீ கனகபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சன்னிதானத்தை பற்றியும் நமக்கு கதைகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்மள நவகிரக சன்னிதானம் முன்னாடி நிற்க வச்சிருக்காங்க. ஸோ அம்மா என்ன அழகான கதை சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம்ப்பா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ அம்மா, நம்ம வந்து ரீசெண்டாக அந்த முகையூரில் இருக்கிற அந்த கனகபுரீஸ்வரர் கோயிலை சுற்றி வந்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், இங்கே இருக்கிற நவகிரகங்கள் எல்லாரும் அவாவா ஒய்ஃபோடு இருக்கா. இது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு இது. நவகிரகங்களில் வந்து மெயினாக சொல்லணும்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இது வந்து சனி, இன்னொன்று வந்து குரு. குருன்றதை வந்து அது நான் நிச்சயமாக சொல்லிடுறேன், தட்சிணாமூர்த்தியும் குருவையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்கோ. ஏன்னா தட்சிணாமூர்த்தி வந்து வேறு. தட்சிணாமூர்த்திங்கிறவர் வந்து சிவனுடைய ஒரு அவதாரம். தட்சிணாமூர்த்தி வேறு, குருங்கிறவர் வந்து பிரகஸ்பதின்னு பேர். பிரகஸ்பதி தான் குருவாக இருந்துருக்கு. நம்ம எல்லாரும் தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை பண்ணலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குருங்கிறவர் யாருன்னு கேட்டேன்னா பிரகஸ்பதி. ஸோ பிரகஸ்பதியை பற்றி எல்லாருக்கும் தெரியும். சுக்ரன், சுக்ரனை வந்து எல்லாரும் அவரை கும்பிட்டாதான், அவரை வர்ஷிப் பண்ணால் நமக்கு நிறையா பணம் காசு, அட் the same time நல்ல லவ் மேரேஜ் இதெல்லாம் ஆகும்னு சொல்லி நினச்சிருக்கா. எஸ், அதெல்லாம் கரெக்டு, நான் இல்லைன்னு சொல்லலை. முதல்ல ஆரம்பித்த ஒரு இது யாருன்னு கேட்டேன்னா மகாவிஷ்ணுவோட தொப்புள்ளேருந்து வந்த தாமரையில் பிரம்மா தான் முதல்ல வந்தார். பிரம்மா வந்து சூரியனை தான் முதல்ல படைக்கிறார். சூரியன் வந்து அவர் வந்து நிறையா தபஸ் பண்ணி, அவர் சிவன்கிட்ட நிறையா தபஸ் பண்ணி அவர் ஒன் ஆஃப் the இதுவாக முதல்ல கிரகமாக. அவருக்கு வந்து சாயா சந்தியா அப்படின்னு ரெண்டு பேர் ஒய்ஃப். சாயான்றவ பகல், சந்தியா அப்படிங்கிறவ ஈவினிங். ஸோ சாயா சந்தியான்னு ரெண்டு பேர் அவருக்கு ஒய்ஃபு. அதே மாதிரி சுக்கராச்சாரியார் வந்து ஒரு கண்ணு தான் அவருக்கு இருக்கும். அந்த அது ஏன்னு சொல்லி கேட்டேன்னா அவர் வந்து சுக்கிரனுடைய ஒரு மகன் தான் அவர். பட் தேவர்களோட ஒரு பிரதிநிதியாக பிரகஸ்பதி இருப்பார், அசுரர்களோட ஒரு பிரதிநிதியாக சுக்கராச்சாரியார் இருப்பார்.
அதனால தான் சுக்கிரனோட கூட சில பேர் ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட ராகு, சுக்கிரனோட சனி அப்படி மாதிரி அது சில பேர் ஜாதகத்தில் வரும். அப்படி இருந்ததுன்னா அவளுக்கெல்லாம் சில பிறப்புலேருந்தே அவளுக்கெல்லாம் சில குறைபாடுகள் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அது நம்ம ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணுமான்னு இல்லை, இந்த பிறந்த இதுலேருந்தே இது இவாளுக்கு இப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளை யார் எப்படி வர்ஷிப் பண்ண சொல்கிறாலோ அந்த மாதிரி பண்ணினோன்னா நிச்சயமாக அதுலேருந்து விமோச்சனம் கிடைக்கும். நான் எப்பயுமே சொல்கிறது தான், நம்ம வந்து சுவாமிக்கு கட்டுப்பட்டவா தான் இவா எல்லாருமே. விநாயகருக்கு கட்டுப்பட்டவா, ஆஞ்சநேயருக்கு கட்டுப்பட்டவா, இவா எல்லாருமே சுவாமிக்கு கட்டுப்பட்டவா தான். எல்லா மனுஷாலோட வாழ்க்கையிலையும் சில பல ஏற்ற இறக்கங்கள் வந்துட்டு தான் இருக்கும். நமக்கு எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும், எப்பயுமே நல்லதே நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. அந்த ஏற்ற இறக்கம் வரத நம்ம வந்து தாங்கிண்டு இவாளோட அனுகிரகத்தோடு வெளியில் கடந்து வரத்துக்கு நம்ம இவாளை வர்ஷிப் பண்ணிட்டு இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் குரு பயிற்சி அப்படின்னதும் தயவு செஞ்சு தட்சிணாமூர்த்தியை மட்டும் போய் வர்ஷிப் பண்ணிட்டு பிரகஸ்பதியை விட்டுறாதீங்க.
இவர் தான் மெயின்.
பிரகஸ்பதி தான் நமக்கு வந்து குரு பயிற்சியில் மாறுறவர். தட்சிணாமூர்த்தி என்றைக்கும் ஒரே இடத்துல அதே இதுலேருந்து நம்ம எல்லாருக்கும் அருள் பாலிக்கவர். அவர் வந்து சிவபெருமானோட ஒரு அவதாரமாக தான் இருக்கார். அவர் எப்பயுமே யோகத்தில் இருந்துருக்கு. ஸோ இதெல்லாம் தான் நவகிரகங்களை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது. நிறைய நவகிரக கோவில் கும்பகோணத்தை சுற்றி இருந்துருக்கு. ஆனால் நீங்கள் எல்லா நவகிரக ஸ்தலத்துக்கும் போகலாம். சனீஸ்வர பகவானை மட்டும் பார்க்கணும் திருநள்ளாறில் போய் அப்படின்னா அவரை மட்டும் தனியாக போய் பார்த்துட்டு வரணும். பாக்கி எல்லா கோயிலுக்கும் போயிட்டு அவருக்கும் போ பார்த்துட்டு வர்றதுன்றது சரி கிடையாது. ரெண்டாவது விஷயம், அவரை கடைசியாக பார்க்குறதும் சரி கிடையாது. ஸோ அதனால் நடுப்புற பார்த்தேன்னாலும் அதில் ஒர்க் அவுட்டே ஆகாது. சனீஸ்வர பகவானை மட்டும் தனியாக ஒரு தடவை போய் திருநள்ளாறில் தரிசனம் பண்ணிட்டு வரணும். ஏன்னா அப்போ தான் அவருடைய, அதுவும் ஏழரை சனி இருக்கிறவா, இந்த கண்டக சனி இருக்கிறவாலாம் கண்டிப்பாக பயப்படுவா. ஸோ அதனால் சனீஸ்வர பகவானை மட்டும் தனியாக ஒரு தடவை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நவகிரகங்களை நீங்கள் தரிசனம் பண்ணுறதுல எட்டு கிரகங்களை வேறு மாதிரி பண்ணிக்கோங்க, சனீஸ்வரனை மட்டும் தனியாக பண்ணிக்கோங்க.
ஓகேம்மா, சூப்பர்மா. சார் ரொம்ப அழகான விஷயம் சொல்லி கொடுத்தீங்க. இப்போ அடுத்தது அஸ்ட்ரோக்குள்ளேயும் வரப்போறீங்க போலயே. ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு அம்மா நவக்கிரகங்கள் பற்றி ரொம்ப அழகான ஒரு கதைகள்லாம் சொன்னாங்க. எப்படி அவங்கள வழிபடணும் அப்படின்றதையும் நமக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இவங்களுடைய ரிலேட்டடாக ஒரு பிரசாதம் செஞ்சு காட்ட போகிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அம்மா
நவதானியத்தை பற்றி முதல்ல சொல்லிடுறேன்.
சரிம்மா.
ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்து கோதுமை, திங்கக்கிழமைக்கு வந்து அரிசி, அதாவது நெல்லுன்னு போடுவா. நம்ம நெல்லில் எதுவும் சமைக்க முடியாது, அரிசி எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவரை, புதன்கிழமை அன்னைக்கு பச்சை பயிறு, வியாழக்கிழமை அன்னைக்கு கொண்டக்கடலை, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொச்சை, சனிக்கிழமை அன்னைக்கு எள்ளு. ஏழு நாள் தான் நமக்கு இருக்குது அப்படின்றதுனால. ஆனால் நவகிரகம் இல்லையா, பாக்கி ரெண்டு என்னன்னு கேட்டேன்னா கருப்பு உளுந்து கொள்ளுப்பா. ஸோ இது பாக்கி ரெண்டு வந்து கருப்பு உளுந்து வந்து நீங்கள் சனிக்கிழமையிலே யூஸ் பண்ணி அதையும் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். கொள்ளு வந்து உங்களுக்கு கேத்துக்கு, ராகு கேது அவளுக்கு.
ம்.
ஸோ இதே மாதிரி அவளுக்கு வஸ்திரமும் இருக்குது. நிறைய பேர் அதில் நவகிரக ஹோமம் பண்ணுறச்செல்லாம் நீங்கள் இதை பார்த்துருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
அந்தந்த வஸ்திரத்து மேலே அந்தந்த தானியத்தை வச்சு பண்ணுவாள்.
ஆமாம்.
இன்றைக்கி நம்ம நவதானிய சுண்டல் தான் பண்ண போகிறோம்.
சூப்பர்.
ஆனால் சிலதெல்லாம் நம்மளால் சேர்த்துக்க முடியாது இல்லையா?
ம்.
ஸோ இப்போ கோதுமையை வச்சு நம்ம எதானே மாவாக அதை பண்ணி ஸ்வீட் வேணால் பண்ணலாம், இல்லை கோதுமை ரவையை வச்சு எதானே ஒரு கேசரி சரி பண்ணலாம், அப்படிலாம் பண்ணலாம். ஸோ அதனால் இன்றைக்கி கோதுமைக்கு எடுத்துக்கல. அதே மாதிரி அரிசி நம்ம இந்த மாதிரி சுண்டலாக பண்ணுறச்சு அரிசி சேர்த்தோன்னா குழஞ்சி போயிடும், சாதமாக தான் அது பண்ண முடியும். ஸோ அரிசி எடுத்துக்கல. அதுக்கு பதிலாக நம்ம வேறு சில தானியங்கள்லாம் வேக வச்சு எடுத்துருக்கோம்.
ஓகேம்மா. ம்.
ஓகே, நம்ம என்னெல்லாம் எடுத்துருக்கோம்னா பட்டாணி எடுத்திருக்கோம், கொள்ளு எடுத்திருக்கோம், வெள்ளை மொச்சை எடுத்திருக்கோம், அதுக்கப்புறம் காராமணி எடுத்திருக்கோம், பச்சைப்பயிறு எடுத்திருக்கோம், கருப்பு உளுந்து எடுத்திருக்கோம், சனா சுண்டல் எடுத்திருக்கோம், நிலக்கடலை எடுத்திருக்கோம்.
ம். ஓகே.
இதில் எட்டு தானே இருக்குது அப்படிம்பு. அப்புறம் ஒன்பதாவது எள்ளு. எள்ளை வந்து நம்ம பொடி பண்ண போகிறோம்.
சரிம்மா.
தனியாக கொடுங்கப்பா. நாலு அஞ்சு ஸ்பூன் கிட்டக்க தனியாக போட்டுக்கோங்க டீஸ்பூனால்.
ம்.
கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரே ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு,
ம்.
மிளகா வத்தல். இதில் வெள்ளை எள்ளையும் இதுலேயே சேர்த்துடலாம்.
ஓகேம்மா.
வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு உங்கள் சௌகரியம் போல் நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். இது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்டே இதில் போட்டிருக்கேன்.
ம்.
இந்த நவதானிய சுண்டல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில். ஏன்னா நம்ம மாங்காயும் போட போகிறோம்.
ஓ! ஓகே.
ஆமாம், இந்த பொடி பண்ணி போட்டு பண்ணுறச்சே இன்னுமே டிஃப்ரெண்ட்டான ஒரு சுண்டலாக இருக்கும்.
டேஸ்ட் ஆ. ம்.
அதாவது நவராத்திரியில் வந்து ஒரு ஒரு நாளைக்கு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நைவேத்தியம் நம்ம பண்ணுவோம். ஸோ இந்த நவதானத்தையும் சேர்த்து நம்ம வந்து பண்ணியிருப்போமான்னு கேட்டால் கிடையாது.
ம். ஆமா.
நவராத்திரியிலையுமே அம்பாளுக்கும் கட்டுப்பட்டவாதான் நவகிரகங்களும். அதனால தான் நவகிரக நாயகினே கூட நீங்கள் ஒரு சினிமாலாம் கேள்விப்பட்டிருக்கலாம்.
ஆ.
என்னுடைய ஒரு ஜென்ரல் இது என்னன்னு கேட்டேன்னா, நாள் என்ன செய்யும் கோள் என்ன செய்யும் அப்படின்னு ஒரு பதிகமே இருக்குது. கோளொரு பதிகம்னு அதுக்கு பேர். கோளொரு பதிகம்ன்றது வந்து உங்களுக்கு இந்த ஒன்பது கிரகங்களை பற்றினது அதுலேயே வரும்.
ம் ம்
ஆனால் வந்து நம்மளுடைய கர்மா என்னவோ அது நமக்கு நடக்குமே ஒழிய நம்ம எந்த கிரகங்களையும் இதில் குத்தம் சொல்லி இதுவே கிடையாது.
ம் ம்
இது இன்ஃபேக்ட் ஒரு இதுலேயே பெரியவாளே சொல்லியிருப்பா.
ம்
அதாவது ஜாதகம் பார்க்கறச்சே வந்துட்டு உங்களுக்கு வந்து பித்ருதோஷம் இருக்குது, எல்லாரும் போய் ராமேஸ்வரத்தில் போயிட்டு திலஹோமம் பண்ணிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அதுக்கு ஒரு தடவை சிரிச்சுட்டே ஒரு உபன்யாசத்தில் இது பண்ணியிருக்கா. நம்ம தான் முன்னாடி ஒரு ரெண்டு மூணு ஜென்மம் முன்னாடி இதே குடும்பத்தில் பிறந்து நம்மளே ஒரு தப்பு பண்ணியிருப்போம். இப்போ அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு நம்மளே திருப்பி ஒரு மூணு ஜென்மா கழித்து இதே குடும்பத்தில் பிறந்து அதுக்கான அந்த பலனை அனுபவித்து நம்ம தீர்த்துக்கிறோம். அதுதான் நிஜம். எந்த பித்ருவும் நமக்கோசரம் வெயிட் பண்ணி எனக்கு நம்ம திட்டுறதுக்கோசரம். ஸோ இது நல்லா ரெடி ஆகிடுத்து
ஓகேம்மா.
மிக்சியில் எடுத்துக்கலாம்.
ம்
ஸோ தேங்காய் கொடுங்கப்பா. அந்த வறுத்த ஐட்டமுடைய தேங்காய் போடக்கூடாதுன்னா இதில் இருக்கிற ஈரத்தினால அது சொத சொதன்னு ஆகிடும்.
சரிம்மா.
அதனால் தனியாக வறுத்து எடுத்துட்டுருக்கோம். இது வறுபட்டுன்னு இருக்கட்டும்.
ம்
நம்ம இதை பொடி பண்ணிக்கலாம். இந்த தேங்காயும் இதில் சேர்த்துறப்பா.
ஓகேம்மா.
நல்லெண்ணெய் கொடுப்பா. நவகிரகத்துக்கு தீபமும் அதே மாதிரி சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெயில் தான் ஏற்றுவா நிறைய பேர்.
ம்
அதனால் இந்த சுண்டெல்லாம் நல்லெண்ணெயில் பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
சரிம்மா.
கடுகு ஒன் டீஸ்பூன் கிட்ட கடுகு போட்டிருக்கேன்.
ம்
உளுத்தம்பருப்பு, கடுகு வெடிக்கிறது. உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் போடுறேன். ஜஸ்ட் அது ஒரு க்ரன்ச்சி பைட் கோசரம் தான். பெருங்காயம் நான் ஒரு ஒன் டீஸ்பூன் கிட்ட போட்டுருங்க.
ம்
கருவேப்பிலை.
ஸோ இதில் இப்போ ஒரு ஒரு தானியமாக ஆட் பண்ணலாப்பா. மாங்காய் கொடுத்துருவோம் ஃபஸ்ட்.
ஓகே.
இது ஒரு ஹைலைட், இது இதுதான். ஸோ மாங்காய் ஆட் பண்ணுறேன்.
ம்
கொண்ட பட்டாணி,
ம்
காராமணி, மொச்சை, கருப்பு உளுந்து, இது பச்சை பயிறு,
ம்
கொள்ளு, நிலக்கடலை. உப்பு கொடுத்துருங்கப்பா. இது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்ப்பா எல்லாருக்கும்.
ஆமாம்.
ஆல்ரெடி நான் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன்.
சரிம்மா.
ஸோ லைட்டாக ஒரு ஒன் டீஸ்பூன், ஒன்னே கால் டீஸ்பூன் கிட்ட உப்பு போடுறேன்.
ம். ஸோ பசின்றதே எடுக்காது.
ஆமாம், ஃபுல் ப்ரோட்டீன் இது, நல்ல ப்ரோட்டீன் ரிச் சுண்டல். இதை வந்து ஒரு மீலாகவே எடுத்துனோன்னு வச்சுக்கோங்க. அதுவும் மாங்காய் அங்காலாம் இருக்குது, நல்லா ஜோராக இருக்கும்.
ம்.
இந்த வெய்ய நாளைக்கு நிறையா நேரம் நம்மளால் அடுப்படிக்கிட்டே நிற்க முடியலையே. ஸோ இதை திருப்பி பொடி பண்ணிடலாம் தேங்காயோட சேர்த்து.
ம்.
ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சேன்னா இல்லை, ஃபைனலாக இதில் எலுமிச்சம்பழம் சாறும் புழியணும்.
ஓகேம்மா.
அதேமாதிரி பல்சஸ்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு இது ப்ரெஷர் கொடுக்க முடியா இருக்கும்.
ஆ.
பச்சை பயிரும் கருப்பு உளுந்தும் ஒரு விசில் கொடுத்தேன்னா போதும்.
ஓகே.
மொச்சை, கொண்டக்கடலை, நிலக்கடலை இதெல்லாம் நாலு அஞ்சு விசிலுக்கு மேலே கொடுக்கலாம்.
ஓகேம்மா.
ஸோ நீங்கள் பார்த்து இது பண்ணுங்க, எல்லாம் குழஞ்சி போயிடுத்துனா அப்புறம் ஒன்றுமே இதுவே இல்லாத போயிடும்.
நல்லா. ம்
அடுப்பை அணைச்சிடுறேன். எலுமிச்சம்பழச்சாறு. பட்டாணி கூட அதே மாதிரி தான்.
ம்
மஞ்சள் பட்டாணியும் நீங்கள் ரெண்டு விசிலுக்கு மேலே விடாதீங்க, குழஞ்சி போயிடும் அப்படியே.
ஓகே,
நவகிரக பிரசாதம், நவதானிய சுண்டல்பா.
தேங்க்யூம்மா. ஸோ நவக்கிரகங்கள் பற்றி சொன்னதோடு மட்டும் இல்லாமல் அம்மா வந்து நவதானியம் அதை வச்சு ஒரு நல்ல ஒரு சுண்டலும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது சூப்பராக மசாலாலாம் ரெடி பண்ணி மாங்காவோட போட்டு செஞ்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அம்மா ஹைலைட்மா, Especially masala, மாங்காய், ஃபைனல் டச் அந்த லெமன் ஜூஸ்.
Thank you.
ஸோ இது மூணும் சேர்த்து அந்த சுண்டல் இன்னும் நல்லா ரிச்சாக ஒரு ஃப்ளேவர் கொடுத்துருச்சு. மசாலா உண்மையிலே
அந்த எள்ளு வாசனை, தனியா வாசனை எல்லாம் சேர்ந்துருக்கும் அதில்.
அது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டதுக்கு அதுக்கும் சூப்பராக இருக்குது.
Thank you.
So எல்லாருமே அது வந்து ஸ்பூன் வைஸ் அப்படிலாம் கணக்கு பார்ப்பாங்க, இவ்வளோ வேக வச்சுருக்கோமேனு. நீங்கள் வந்து கண்ணால் பார்த்து அடிக்கடி சொல்வீங்க, கையால் அளந்து போடுறது தான் அது ஆப்டாக சூட் ஆகிடும்.
அதான். Thank you.
சூப்பராக இருந்ததுமா. Thank you so much.
Thank you. நவகிரக பிரசாதம் நவதானிய சுண்டல். ஒரு கடாயில் தனியா ஒரு அஞ்சு ஸ்பூன்லேருந்து ஆறு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதோட கூட ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், மிளகா வத்தல் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. அதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளையும் போட்டு நல்லா வறுத்துருங்கோ. அதை ஆற விட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. தேங்காயை அதே கடாயில் போட்டு நல்லா ஈரம் போக வறுத்து எடுத்துட்டு அதையும் தனியாவோடலாம் சேர்த்து மிக்சியில் பல்சஸ் கொடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு கடாயில் நல்லெண்ணெயை மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் விட்டு கடுகு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், பெருங்காயம் ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை, மாங்காய் இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கினுட்டு அப்புறம் வேக வச்ச பல்சஸ் எல்லாத்தையும் அதில் சேர்த்து அது மேலே கொஞ்சம் உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் வறுத்து வச்ச பொடியும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கடைசியாக மேலே வந்து எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஜோரான நவதானிய சுண்டல் தயார்.
ஓகே யூவர்ஸ், இன்றைக்கு அம்மா நமக்காக நவக்கிரக பிரசாதம் சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் டூ. நன்றி, வணக்கம்.